அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நிலைமிக சுவாமிநாதன் உன் தீபிகா தேவி அருளாசிரியன். இப்போது நாம் காணவிருப்பது ரிஷபராசிக்கு குரு வக்கரகதி எப்படி பலன்களை கொடுக்கிறாருன்றதை பார்க்க போகிறோம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக சொல்லணும்னா உங்களாலேயும் பலருக்கு நன்மை கிடைக்கணும். பலருக்கு சில இந்த ராசி பலன் பார்க்குறது, இந்த சில செயல்கள் பார்க்குறது எதுக்காகனா நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். நல்லது இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, எதையும் கொஞ்சம் நம்ம சர்வ எச்சரிக்கையோடு இருந்தால் நல்லா இருக்குங்கிறது இறைவன் அனுக்கிரகத்தோட உங்களுக்கு தெரிவிக்க மிக்க மகிழ்ச்சி. கோடான கோடி நன்றி. இந்த காணொலி பார்க்கின்ற உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து மிக அருமையாக அனைவரிடம் இனிமையாக பழகும் ரிஷபராசி அன்பர்களே, கம்பீரமான தோற்றம் கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அதாவது நேற்றுலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் வந்து வக்கரகதியில் உங்களுக்கு சஞ்ச உங்கள் ராசிக்கு சஞ்சரிப்பதால், உங்கள் ராசிக்கு பதினொன்றில் சனி சஞ்சரிப்பதால் பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உற்றார் உறவினர் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதை மட்டும் ஜொக்கோ ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அனாவசியம் பேச வேணாம். பேசினா தானே பிரச்சனை வரும். ரைட்டு, நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன், ரைட்டு, டீ சாப்பிட்றியா, வரீங்களா வாங்க, வரலன்னா அது தேவை. ரொம்பலாம் போட்டு இழுத்துக்க வேணாங்கிறது உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். திருமண சுப காரியங்களும் முயற்சிகள் மேற்கொள்வது மட்டும் கொஞ்சம் லேட்டாக செய்யுங்க. ஏன்னா அது என்ன காரணம், சர்ப்ப கிரகமான கேது வந்து நாலில் சஞ்சரிக்கிறதுனால சுக வாழ்வு சொகுசு வாழ்விற்கு தேவையற்ற இடையூறுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ராகு குரு பகவான் வந்து நல்ல சூழ்நிலை கொடுத்தாலும் இந்த கேது இருக்கான் பாருங்க, அவன் கொஞ்சம் சில சூழ்நிலை பண்ணுறான். அது வந்துக்கு நீங்கள் சில பரிகாரம்லாம் செஞ்சால் போதும். ஒன்றும் பரிகாரம்னா நீங்கள் பெருசாக செய்ய வேணாம். வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய், வெள்ளி, சனி, நீங்கள் மூணு நாளும் சிவபெருமானுக்கு பெருமாளுக்கு எதிர்த்தாப்புல சிவபெருமான் அது ஆலயத்துக்கு எதிர்த்தாப்புல மரத்துக்கு இருக்கும். அங்கே வந்து கேது பகவானுக்கு விளக்கேற்றுங்க. கேதுவோட போட்டு திருவிடைகளை இந்த காணொலியில் நான் வெளியே வைக்கிறேன். அதை படித்து இறைவனால் பெருங்கினா கொஞ்சம் ஓரளவு குறையும். வேறு ஒன்றும் நம்ம ஓரளவு அவரோட பார்வை கொஞ்சம் குறைச்சி நல்ல செயல்களில் ஈடுபடுத்துவார். அதிக அலைச்சலால் அசதியெல்லாம் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரைட்டு சொல்கிறியா, ரைட் செஞ்சுன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டுருங்க. போட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்ருக்க வேணாம்.
உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அதான் சொல்கிறேனே, அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஆனால் மறுபடியும் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் அது சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையற்ற பயணங்களை தவிர்த்தல் நல்லது. அலைச்சலை அனாவசியமாக அலைய வேணாம். ஏன்னா சில சூழ்நிலைகள் சரியானால தேவையில்லாமல் கமிட்மெண்ட் எதுவும் வச்சுக்க வேணாம். வேலை பார்க்குறவங்க பணியில் நல்ல நிம்மதியாக வேலை பார்க்க முடியும். சில இடைஞ்சல்லாம் இருக்காது. நல்ல மன நிம்மதியோடு வேலை பார்ப்பீங்க. பதவி உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ரிஷபராசினாலே அவங்க தனித்திறமையை எப்போதும் வெளிப்படுத்துவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு சில திறமைகள் வந்து கண்டிப்பாக நிச்சயம் வெளியாகும். பண வரவு பற்றி கவலைப்படணும் அவசியம் இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்குது. சில சுப நிகழ்ச்சி ஒன்று பார்த்துங்க, அதை சொல்லிட்டேன். வேறு உங்கள் நீங்கள் வந்து பரிகாரமாக என்ன செய்யணும்னா, ராகுவுக்கும் கேதுக்கும் அர்ச்சனை செய்வது நல்லது. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது. விஷ்ணுவை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்யப்படும். கால பைரவர் அஷ்டமி என்று கால பைரவரை வணங்குவது நல்லது. நீங்கள் காலைல ஏஞ்சோன்னே விநாயகர் வழிபாடு சிறப்பு. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கௌம்ப கண் கணபதியே வர வரத சர்வஜனமசமண சுவாகா. ஐந்து கரத்தனை ஆணை மூத்தனை எந்திர முழங்கை ஏற்றினை எந்த மருந்தனை ஆண்டு கொடுத்தனை பற்றி வைத்து போட்டுக்கிறேன். இப்படி விநாயகரோட செயல்கள் பார்த்து விநாயகர் அருள் பெறுக. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல தேவலோக ரகசியங்கள் காணொலி வெளியிடப்படும். பாருங்கள், கவுளி அடிக்குது. எல்லாம் அவன் செயல், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.